இந்த குட்கா ஊழல் இப்போ குட்கா அதில் ஊடகங்கள் மௌனம் சாதிக்கின்றன. ஏன் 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 இப்போ வர திரைப்படங்கள் அதை பற்றி நான் இங்கே சொல்லக்கூடாது, நான் சொல்லவும் போவதில்லை. டூ ஜி ஊழல் தொடர்பான நீரா ராடியா கனிமொழி உரையாடல் அம்பலப்படுத்தியது எதை பத்திரிகை? அவுட்லுக். ஒரு ஒரு திரைப்படம் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒருவரை படம் எடுக்க சொன்னேன். அதற்கு இலக்கணம்னு பேர் வச்சேன். ஆனால் இப்போ வர திரைப்படங்கள் அதை பற்றி நான் இங்கே சொல்லக்கூடாது, நான் சொல்லவும் போவதில்லை. அந்த வகையில் இந்த பைந்தமிழ் எழுதிய பைந்தமிழுக்கும் புதிய அரசியல் பதிப்பகத்துக்கும் இங்கே சில குறைகளை இங்கே சுட்டி காட்டினார்கள். எனக்கு கூட என்ன தோணுதுன்னா, இதை முதல்ல அவங்களுக்கு ஒரு பத்து இந்த புத்தகம் வெளிவருவதற்கு முன்னாலே அவர்களுக்கு அனுப்பி அவர்கள் சொல்லுகின்ற அந்த குறைகளை நீக்கி இதை வெளியிட்டிருந்தால் சிறப்பாக இருந்திருக்குன்ற என்னுடைய என்னுடைய எண்ணம். அது அவசரம் அவசரம்தான் கூடாதில்ல. ஆக இந்த குறைகளெல்லாம் அடுத்த பதிப்பில் நீக்கப்படும். அந்த குறைகளை சுட்டி காட்டிய நம்முடைய நண்பர் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த பதிப்பு அந்த குறைகள் நீங்கிய ஒரு பதிப்பாக அது வெளியே வரும். அறம், அதை பற்றி எல்லாம் இங்கே பேசினாங்க. அறம்னா என்னன்றது அவர்கள் அழகாக சொன்னார்கள். அறம் என்றால் வாழ்க்கை நெறி, ஒழுக்க நெறி. வாழ்க்கை நெறி, ஒழுக்க நெறி, அதைத்தான் இங்கே சொன்னார்கள். சில அறங்கள் அப்படின்றத சொல்லும்போது நம்ம சாதாரணமாக நமக்கு தோணுவது, முதல்ல தோணுவது இல்லறம், இல்லறம், அப்புறம் நல்ல அறம், துறவரம். இது நமக்கு தேவையில்லாதது. ஆனாலும் நம்முடைய முனிவர்கள் துறவரம் பூண்டு நிறைய செய்திகளை மக்களுக்கு மகான்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவையெல்லாம் தேவையான செய்திகள், மக்களுக்கு தேவையான செய்திகள். அவங்க துறவரம் பூண்டு பல செய்திகளை மக்களுக்கு சொல்வதற்காக அவர்கள் துறவரம் பூண்டிருக்கிறார்கள். வாழ்வியல் அறம், அன்பறம், தொழில் அறம், பொருள் அறம், ஆன்மீக அறம், வாய்மை அறம், மன தூய்மை அறம். இப்போ இந்த ஆன்மீக அறத்தில் கூட ஒரு செய்தியை திருப்பூர் கிருஷ்ணன் சொன்னார். ஒருத்தர் இந்த சாமியார் வந்து அந்த என்னது வண்ணப்படம் அதெல்லாம் அது எல்லாத்துக்கும் அறம். ஈதல் அறம், ஈதல் கொடுப்பது, ஈதல் அறம், காதல் அறம், கல்வி அறம், பணி அறம், ஊடக அறம், அவை அறம், மனை அறம், அரசியல் அறம், உணவு அறம், இப்படி நிறைய நாற்பது வகையான அறங்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். என்னை பொறுத்தவரை எங்களுக்கு சென்ற நான் இங்கே அரசியல் பேசுவதற்கு வரவில்லை, அரசியல் பேசவும் கூடாது. நம்முடைய பேராசிரியர் வைத்துக்கொண்டு நான் அரசியல் பேசக்கூடாது. நான் அரசியல் பேசக்கூடாது என்று தான் இங்கே வந்திருக்கிறேன், பேசவும் போவதில்லை. ஆனால் ஊடகங்கள் எங்களுடைய நிரந்தர கூட்டணி தோழர்கள், நிரந்தர கூட்டணி தோழர்கள். இந்த கூட்டணி சென்ற தேர்தலிலே நாங்கள் இதை வெளிப்படையாக சொன்னோம். இன்றும் அந்த கூட்டணி தொடர்கிறது, என்றும் அந்த கூட்டணி தொடரும். அது இதில் விமர்சனங்கள் நிறைய இருக்குது, ஆனால் பாராட்டுகள் இல்லையா? இருக்குது. அதை நீங்கள் முழுமையாக அந்த புத்தகத்தை படிக்கும்போது பாராட்டுகளும் அந்த ஊடகங்களை பற்றி இருக்கிறது. இன்னொன்று, இங்கே பேசின எல்லாருடைய கருத்துக்கள் முக்கியமாக மக்களை ஊடகங்கள் வழி நடத்தணுமே தவிர திசை திருப்பக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஊடகங்கள் சிலருக்கு அது ஆயுதமாக இருக்கணுமே தவிர சில கட்சிகளுக்கு சில அமைப்புகளுக்கு கேடயமாக இருக்கக்கூடாது என்பதை இதில் அழகாக சொல்லியிருக்கிறார்கள். இன்னொன்று, ஊழலை வெளிக்கொண்டு வந்த ஊடகங்கள் உலக அளவில் இதான் சொல்லுங்களா பார்ப்போம். இங்கே வந்திருக்குங்க பார்வையாளர். உலக அளவில் ஊழலை வெளிக்கொண்டு வந்த ஆ வாட்டர்கேட் ஊழல் அமெரிக்காவில் அதை வெளியே கொண்டு வந்தது Washington Star, Wall Street Journal இந்த பத்திரிகைகள். இந்திய உதாரணம் அங்கேயே போகணும். இந்த இந்தியாவில் பார்க்கும்போது டூ ஜி ஊழல் தொடர்பான நீரா ராடியா கனிமொழி உரையாடல் அம்பலப்படுத்தியது எந்த பத்திரிகை?
அவுட்லுக். அவுட்லுக் தான் அதை அம்பலப்படுத்துகிறது. அதே மாதிரி இராணுவத்திற்கான பாதுகாப்பு கருவிகள் கொள்முதலில் ஊழல், அது எந்த பத்திரிகை அம்பலப்படுத்தியது? ஒரு ஆங்கில வாத வார இதழ் தி வீக். அதே மாதிரி எஸ் பேண்ட் அலைக்கற்றை தொடர்பான இஸ்ரோ தாவா சூழலை அம்பலப்படுத்தியது இந்த பத்திரிகை தி ஹிந்து. அதே மாதிரி போஃபார்ஸ் ஊழல், இதை அம்பலப்படுத்தியது எந்த பத்திரிகை? ஹிந்து, தி ஹிந்து. யார் அதில்? ஹிந்துலேயே யார்? இல்லை, என் ராம். அதே மாதிரி மராட்டியத்தில் ஆதர்ஷ் வீட்டு வசதி ஊழல், அதை அம்பலப்படுத்தியது இந்தியன் எக்ஸ்பிரஸ். அதே மாதிரி மத்திய பிரதேசத்தில் மருத்துவக் கல்லூரி மாணவர் சேர்க்கை, அதை வியாபம்னு சொல்லும்ல, அந்த ஊழலை அங்கே அம்பலப்படுத்தியார்கள் எக்ஸ்பிரஸ். இதே மாதிரி எண்பதுக்கும் அதிகமான ஊழல்கள் இங்கே வெளிவந்திருக்கிறது. இன்னொன்று, இந்த ஊழல் ஜவஹர்லால் பண்டிட் ஜவஹர்லால் நேரு முதலமைச்சர் பிரதமராக இருந்த காலத்திலேயே அப்பொழுது ஊழல் நடந்தது. அதையும் பத்திரிகைகள் வெளிவந்து அது அதை பற்றி விவரமாக நான் சொல்ல இங்கே நேரம் இல்லை எனக்கு. இந்த இராணுவ கொள்முதல் ஊழலை பிஜேபி தலைவர் பங்காரு லட்சுமணன் தெரியாமல் அவருக்கு ஒரு இது கொடுத்தது, ஒரு பத்திரிகை வெளியிட்டது. என்ன பத்திரிகை? தெகல்கா. தெகல்கா, சரியா? தெகல்கா. அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய நிலைமை தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ஆறு, அது உள்ள நான் டீட்டெயிலாக போக விரும்பல. ஊடகங்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் என்னென்ன, எவ்வளவு அடக்குமுறைகள். நான் சொன்னது ஆண்டவர்கள். அப்புறம் ஊடகங்கள் எல்லாரும் சொன்ன கருத்துக்கள் என்னென்னா, ஊடகங்கள் மக்களின் ஆயுதங்களாக செயல்பட வேண்டும். ஊடகங்கள் மக்களின் ஆயுதங்களாக செயல்பட வேண்டும். அதை அழுத்தம் திருத்தமாக அருள் இங்கே சொன்னார், கொஞ்சம் கோபத்தோடு சொன்னார். இன்னொன்று, இங்கே யாரும் இதை பதிவு பண்ணலை. இந்த குட்கா ஊழல் இப்போது குட்கா அதில் ஊடகங்கள் மௌனம் சாதிக்கின்றன. ஏன் ஏன் ஏன்?
நமக்கு கிடைக்கும் தெரியும் பதில் தெரிஞ்சாலும் நம்ம சொல்லுவோமா? தேவையில்லை. அதே மாதிரி ஊடகங்கள் மீதான அடக்குமுறைகள் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தாறில் நிறைய இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி செய்தியாளரை சட்டப்பேரவையில் கூண்டில் ஏற்றி விசாரணை. அப்போ சேடப்பட்டி முத்தையா, முரசொலியினுடைய செல்வம் அவரை கூண்டில் ஏற்றி நக்கீரன் தராசு தாக்குதல், மூணு பேர் சாவு, இதெல்லாம் நடந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு ஆட்சி. அதில் ரெண்டாயிரத்தி மூணு ஏப்ரல் இருபத்தஞ்சில் ஒரு ஆங்கில பத்திரிகை, அந் அந்த ஆங்கில பத்திரிகை இன்றைக்கி வேறு மாதிரி போயிட்டுருக்கு. அதில் ஒரு தலையங்கம், ரைசிங் இன்டாலரன்ஸ், அதிகரித்து வரும் சகிப்புத்தன்மை, ஒரு தலையங்கம். அதுக்கு உரிமை மீறல் பிரச்சனை. அதில் பதிப்பாளர் என் முரளி, ஹிந்து பத்திரிகையுடைய பதிப்பாளர் முரளி, ஆசிரியர் ரவி, நிர்வாக ஆசிரியர் மாலினி பார்த்தசாரதி, இந்த அம்மா போலீஸை வந்து கைது பண்ண வராங்க. இந்து ஆஃபீஸிலேருந்து கொல்லப்புறமா தோட்டத்து வழியாக வெளியே ஓடுறாங்க. செய்தி பிரிவு தலைவர் ஜெயந்தி, இது மாதிரி ஏழு பேருக்கு சிறை தண்டனை. நான் சொல்கிறது இந்து பத்திரிகை. அவர்களை கைது செய்ய இந்து ஆஃபீஸுக்குள் புகுந்து சோதனை நடத்தியது. நக்கீரன் ஆசிரியர் கோபால் மீது போடா சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறில், அதாவது ஊடகங்கள் மீது ஐநூறு அவதூறு வழக்குகள், இந்து பத்திரிகை ம மட்டும் நாற்பதுக்கு மேற்பட்ட வழக்குகள். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அப்போ ஒரு ஆட்சி செய்த அந்த ஆட்சி அதில் அது வேறு மாதிரியான, எப்படின்னா காலையில் அஞ்சு மணிக்கு ஒரு ஃபோன் வரும் அந்த பத்திரிகை ஆசிரியருக்கோ அல்லது வேறு நிருபருக்கோ, முக்கிய தலைமை நிருபருக்கோ, இப்படி வந்திருக்குது, இப்படி பண்ணியிருக்குது, பார்த்துங்க, பார்த்து செய்யுங்க அப்படின்னு ஒரு மிரட்டல். அது யாருன்றது நான் சொல்ல தேவையில்லை. அதனால் இப்படி நான் இவ்வளவு மென்மையாக ஊடகங்களை பற்றி பேசுவேன்னு நானே நம்பலை. என்ன அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம், ஏன்னா அவங்க கூட்டணி தோழர்கள் இல்லையா? அதனால் நான் வந்து பைந்தமிழ் அருள் மாதிரி நான் பேச முடியாது. ஏன்னா எனக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அதனால் தங்கர் பச்சான் மாதிரி நான் பேச முடியாது. அவருக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது.
என்னுடைய நண்பர் திருப்பூர் கிருஷ்ணன் அவருடைய பேச்சு வேறு மாதிரி. அதில் கிரிட்டிசிசம், அப்புறம் கிரியேட்டிவ்னஸ் எல்லாமே அதில் அவருடைய இதில் இருக்கணும். பல பழைய செய்திகள் நிறைய அவர் அவருடைய இதில் இருக்கணும். அது அந்த மாதிரி. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாணி. அதனால் இது ஒரு நல்ல புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்கள் எல்லோரும் வாங்குங்க. எல்லோரும் ஒன்று வாங்கினா போதாது, பத்து வாங்குங்க. வெறும் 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 ஆயிரம் ரூபாய் தான். இல்லை பத்து வாங்க நான் சொன்னேன். ஒரு புத்தகம் நூறு, ஒன்றெல்லாம் வாங்கக்கூடாது. பத்து வாங்கி பத்து பேருக்கு இதை இதை கொடுத்து இதில் சொல்லப்பட்ட செய்திகளை இது பண்ணுங்க. இன்னும் இதில் சம்மந்தமாக இங்கே சொல்லப்பட்ட குறிப்பிடப்பட்ட குறைகள் எதை இதை தவிர வேறு எதாவது இருந்தாலும் நீங்கள் எழுதி அனுப்புங்க. அடுத்த பதிப்பில் இதை திருத்திக்கலாம். அதனால் இது ஒரு நல்ல விழா, அரங்கு நிறைந்து மிக சிறப்பான சமீப காலங்களில் இது போன்ற ஒரு விழாவை நாம் மிக சிறப்பாக நடத்தியிருக்கின்ற நம்முடைய ஏ கே மூர்த்தி அவர்களுக்கு நம்முடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருக்கு ஒத்துழை ஒத்துழைத்த மற்ற ஜெயராமன் போன்ற மற்றவர்களுக்கும் என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதைவிட இப்பொழுது எனக்கும் நம்முடைய பேராசிரியருக்கும் பேராசிரியர் சுரேஷ் பால் அவர்களுக்கும் எனக்கு பழக்கமில்லை, பரிச்சயம் இல்லை. ஆனால் ஜெயபாஸ்கர் அவர் தான் சொன்னார், அவரை கூப்பிடலாம் அப்படின்னார். ஐயோ கூப்பிடுங்க, என்னுடைய என்னுடைய நான் படித்த கல்லூரியினுடைய லயோலா கல்லூரி மாணவர்னால் எனக்கு ஒரு பெருமை இல்லையா? அந்த மாதிரி இன்னொரு கல்லூரி மாணவர்ன்றது அவ்வளோ பெருமை இல்லை. ஆனால் லயோலா கல்லூரி மாணவர்ன்றது எனக்கு ஒரு பெருமை. அதே மாதிரி மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் எம்எம்சி மாணவர் அப்படி அப்படின்னும்போது ஒரு பெருமை. சாதாரணமாக அப்படி சொல்லுவோம், எல்லாருமே அப்படி தான் சொல்லிக்குவோம். அதனால் அந்த வகையில் அவரை கூப்பிடுங்கன்னு சொன்னேன். எனக்கு அவர் சொல்லும்போது வருவாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனால் வந்துட்டார், அருமையாக பேசினார். நாற்பது இந்த மாதிரியான கல்லூரிகள் விஷுவல் கம்யூனிகேஷன் இதெல்லாம் இருக்குன்னு நான் அவர் சொல்லி தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்கினேன். நாற்பது கிட்டத்தட்ட அப்போ நாற்பதுனா எப்படியும் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே, ஆயிரம் பேர் ஒரு ஆண்டுக்கு அவங்க வெளியே அனுப்புகிறாங்க. அந்த அந்த ஆயிரம் பேர் வெளியே அனுப்புகிறவங்க, வெளியே வரவங்க இந்த அறம் சார்ந்த அளவுக்கு அவர்களுக்கு சொல்லணும். அதுதான் இந்த மீடியாவை பற்றியே ஒரு படிப்பு இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அது முன்னெல்லாம் அந்த மாதிரி இருந்தது. அதெல்லாம் கூடி பேசி ப பல்கலைக்கழகங்களில் அதெல்லாம் பண்ணுவாங்க, செய்வாங்க. அதாவது நம்முடைய பெருமைக்குரிய உலகம் போற்றும் உலகம் போற்றிய ஏஎல் முதலியார் காலம் அந்த காலத்துலலாம் அந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போவும் இப்போ வேறு மாதிரியே போயிட்டு இருக்குது. அதுக்குள்ளே நாம் போகக்கூடாது, இப்போ நான் வேறு மாதிரி ஆகிடும். அதனால் நான் ஏஎல் முதலியார்கிட்டே பட்டம் வாங்கினவன், அவர் கையால் வாங்கினவன் நான். இரட்டை சகோதரர்கள் ஏஎல் முதலியார், ராமசாமி முதலியார். ஆனால் ராமசாமி முதலியாருடைய பேச்சை நான் கேட்டதில்லை. ஏஎல் முதலியார்கிட்ட நான் வாங்கினது எனக்கு ஒரு பெருமையாக இன்றைக்கி நான் நினைக்கிறேன். அதனால் வந்திருக்க வந்திருந்த உங்கள் அனைவருக்கும், இதை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும், அதே மாதிரி ஊடகங்கள் வந்து ஊடகங்களை பற்றிய விமர்சனங்களையும் இவர்கள் இங்கே எடுத்து சென்று உரியவர்களுக்கு சேர்க்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்து அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். வணக்கம்.